ரொம்ப இடைஞ்சல் பண்ணாம பாத்துக்கிறீங்க. இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் தொல்லைப்படுத்தி விடாதீங்க. சின்ன ரோடு பந்தயம் நல்லா நடக்கணும். இருசக்கர வாகனம் ஒத்துழைப்பு தரணும் நல்லா. சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை விழா மேடைகளை பதிவு செய்ய அழைக்கின்றார். சிறிய மாடு, சின்ன மாடு பதிவு பண்றவங்க விழா மேடைக்கு வாங்க. சின்ன மாடு.
மச்சான், நீங்க எந்த வண்டியில வரீங்களா, பைக்ல வரீங்களா? இதுல அவுட் வருகிற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள். முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN பிரபு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர் மாவடு குறிச்சி மகா சிறக பிளக்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother Mavadipatti Koodayakaruppar transport Thulaiyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார்.
போட்ட போட்ட
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு பைக்கில் அட்வான்ஸ் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 10 வண்டிகள்.
போனேன் போனேன், கொஞ்சம் திரும்ப அட்வான்ஸ்.
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக
இந்த அவ்வளவு தூரம் தான். அதுக்கப்புறம் 4 ரோடு,
சின்ன ரோடு யாரும் மாடு பிரிக்க வேண்டாம், அங்கிட்டு போய் பிரிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் 4 வண்டி வரிசையா போட்டு.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் மாவடி குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூரியா பிரதர் சிறகு ஓட்டி வருகின்ற சாரதி மாவடி குறிச்சி கௌதம் கண்ணன். நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள்.
பைக் நல்லா அப்படியே அட்வான்ஸாவே போயிருங்க. கொஞ்சம் குறைச்சே போங்க சார். டிரைவர் அண்ணே மாடு பக்கத்துல வர. முதலாவதாக மணலூர் மாவீரன் நினைவாக RN Prabhuram அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக தற்பொழுது மூன்றாவதாக சீர்கேரி காடு SPR Periyasamy அம்பலம்.
இப்பதான் வெடி வெடிக்குது.
நான்காவதாக கருவிடைச்சேரி MRK Mithran Sathaiya. 10 வண்டிகள். ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் AKM உருத்தான உறவுகள். ஏழாவதாக K Pudupatti K Ambal Veelikantha SSR Nandakumar போட்டு லேசகார் மாடு பக்கத்துல வருது. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN பிரபு ராம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக கருவிடை சேரி MRK Mithran Sathaiya. நீண்ட நெடி பைக் போ பைக் போ பைக் போ மாடு கூட ஒரு பைக் போ. முதலாவதாக நெடிய போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா மணலூரா? ரெண்டுமே மணலூர் தான். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார் பிரதர் கருவிடை மாரியம்மன் AKM உருத்தான உறவுகள். வீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
போய்த்தா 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 போய்த்தா.
இரண்டாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN பிரபு ராம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் கணேஷ் ஆர்மி அவர்களுடைய. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள். கருப்புசாமி என்ன நின்று போங்க. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்கள் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி இணைந்து. இரண்டாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuram.
மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர், தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு கார் போட்டு லேசா பைக் போங்க, பைக் போங்க, மாடு ஒரு கார் லேசா போங்க. நான்காவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓரியூர் செல்வா ஏ கே முருத்தான உறவுகள், திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். ஆறாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Keelacheri 18ஆம் படி கருப்பர். பைக் போ, மாடு வருது. ஏன்னா இலை அடிக்கிறிய காலையில பேஞ்சு போவோம். மாடு வருது. முதலாவதாக மணல் நினைவாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் செல்வா புலிமலைப்பட்டி முனிச்சாமி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர். நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் AK முருத்தான உறவுகள். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Mavadipatti Kudayakaruppar transport. Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். மணலூர் மாவீரன் நெப்போலியன் ஐயா அவர்களின் 13வது நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தய விழா சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ஓரியூர் செல்வா புலிமலைப்பட்டி முனிசாமி அவர்களுடைய மாடு. நைனா 10 வண்டிகள் இணைக்கிறது. பெரிய மாட்டில் 10 வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார். இரண்டாவதாக
அப்படியே அப்படியே.
முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் கார் லேசா விட்டுங்கய்யா. சைடு மாதிரி பாத்துக்கங்க. உங்களுக்கு 200 மீட்டர் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல போய்கிட்டே இருங்க. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி ஓரியூர் செல்வா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர் எஸ்ஏஎம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர். போய்கிட்டே இருந்து குறைக்க வேண்டாம், அப்படியே நார்மலா நீங்க போய்கிட்டே இருங்க. முதலாவதாக மனதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஓரியூர் செல்வா இணைந்து. மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நான்காவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Keezhacheri 18ஆம் படி கருப்பர். ஐந்தாவதாக வெள்ளூர் மாவடிப்பட்டி. ஆறாவதாக கே புதுப்பட்டி தேனிக்கந்தா இணைந்து. பள்ளிக்கூடம் போகணுமா? முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி கார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR Madurai மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி ஓரியூர் செல்வா இணைந்து. மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து. இப்ப போங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Keezhacheri 18.
தாம்படி கருப்பர். நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர் தினேஷ் ஆர்மி தேனி மாவட்டம். 10 வண்டியில 4 வண்டிகள் தனியா. கொட்டகுடி ரவிக்குமாரா, மாவிலங்காவையில் முருகேசரா, ஏந்தவையில் அரலிங்கமா, கழனிவாசல் இளையராஜாவா? மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க திருப்புற? அண்ணே அந்த அந்த ரைட்ல அந்த ஆளு நிக்கிற இடத்துல ஒதுக்கிடு நம்ம வண்டியா. இங்க திருப்பிடுவோம். சரி போங்க, ஸ்கூலு கிட்ட திருப்பணுமா? ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்லி குழப்பி விடாதே, வண்டி திருப்பணும். சரி நீ போய் திருப்பியா முன்னாடி வேமா போயா, மாடு வரட்டும். திருப்பியா பைய பைய டக்குன்னு வண்டி விடு, மாடு பக்கத்துல இவ்வளவு தூரம் போற வா டக்குன்னு. ரிவேஸ் வந்து அப்படியே நிப்பாட்டிக்க, மாடு போகட்டும். இறக்கு, சும்மா இருக்கு, தளர்ந்தாரு புறப்பிடக்கூடாது. ஓ நிக்கட்டும், அப்படியே நிப்பாட்டிக்க. மாடுகளுக்கு இடைஞ்சல் இல்லாம.
மாடு
<laughs>
இந்த நேரத்துல வர வச்சிருப்பாங்க.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
ஓட்டு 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 ஓட்டு.
கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. அட்வான்ஸ் வந்துகிட்டே இருக்க. வீடியோல மழை வேலை பெய்யுது, கேமரா கவர் போட்டிருக்கீங்களா? ரைட். வளைவு பள்ளம், சாரதிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். எங்க பாப்பா? தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவரா, அவனியாபுரம் மணலூரா? நீண்ட நெடிய போராட்டம். கீழே தேரியா பட்டாங்காடா? புலிமலைப்பட்டி ஓரியூரா, அவனியாபுரம்.
மீண்டும் முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. தம்பி நீ வீடியோலாம் அவங்க இருப்பா யூடியூப்ல, நீ வாயா முன்னாடி நல்லா இருப்ப. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். குறைஞ்சு நம்ம கார குறைச்சு பைக்கு தாயே வரணும் முன்னாடி. பாறை வந்து எல்லாத்தையும் ஆணியை வச்சு இருக்கிற டயர்ல போறான், எல்லாம் தள்ளிக்கிட்டு போயிட்டு. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR Kottanathampatti மீசை ரவி. இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் பட்டாங்காடு SAM Pragatheeswaran. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஓரியூர் செல்வா. நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. கரிக்கணமாமா ஜாயாம நில்லுங்க. பைய பைய கவனமா போகணும். அண்ணே வளைவு வேகத்தட சாரதிகள் கவனம் கவனம் கவனம். வேகத்தட வேகத்தட கவனம். முதமாடு மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் பட்டாங்காடு SAM Pragatheeswaran. மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் செல்வா. முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR. Vellore Naresa Thevar Theni மாவட்டம் தினேஷ் ஆர்மி. மூன்றாவதாக கீழச்சேரி கவனம் பின்னோக்கி கவனம் மாடு பிரிக்கிறார். முதலாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ரவிக்குமார் வீரமணி கண்டன். இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் பட்டாங்காடு SAM Pragatheeswaran அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. நான்காவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி ஓரியூர் செல்வா.
விட்டது 10 வண்டி, வர்றது 4 வண்டி, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஐயா ஒரு
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மணலூர் மறைந்த மாவீரன் நெப்போலியன் நினைவாக SAM Pragatheeswaran.
உனக்கார கண்ணடிக்க வேண்டியதா இருக்கு. தெற்கே கிடக்கீங்களா?
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர். கம்மாய்க்கு போவியா? அதை என்கிட்ட சொல்லியிருந்தாலே நான் சொல்லியிருப்பேன் மைக்கில. ஒரு மணி நேரமா.
வரும்.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. குறைச்சிக்க கார இல்ல ஆக்சிடென்ட் வந்து காலை மட்டும் எடுத்தா போதும், அதுவே குறைஞ்சிரும், பிரேக் எல்லாம் அடிக்க வேண்டாம். புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டர் நீண்ட நெடிய போராட்டம்.
அது சரி.
4 வண்டியை வச்சு பார்க்காத ஓட்டு. அடுத்த மாசம் 27 இந்த இடத்துல பந்தயம். அதே சண்முகராஜ் சேர்வைகாரர் ஐயா நினைவாக. முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி. ஆர்மி வெள்ளூர் நரேச தேவர். நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி லிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டு கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர்.
ஓட்டுறாங்க.
எங்க பாப்ப மூன்றாவது
பந்தயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன் குண்டால கண்ணாடி வாங்கி கூட வைக்க மாட்டேறாங்க.
சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தங்குடி ரவிக்குமார் வீரமணி கண்டன். இரண்டாவதாக கீழச்சேரி 18ஆம் படி கருப்பர் பத்தாங்காடு SAM Pragatheeswaran. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியார்.
அவ்வளவுதான்.
மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் தேனி மாவட்டம் தினேஷ் ஆர்மி. தற்பொழுது மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி லேசகார கொடுத்துக்கையா.
மாவீரன் நெப்போலியன் பைக் வாயா, லேசா வாங்க, மாடு பயப்படுறா, பைக் வாங்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க, லேசா போங்க நம்ம காரு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பட்டாங்காடு SAM Pragatheeswaran Keelacheri 18ஆம் படி கருப்பர் அவர்கள் இரண்டாவதாக. மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ஓரியூர் செல்வா புலிமலைப்பட்டி முனிசாமி அவர்கள் மூன்றாவதாக. 1 2 3 தனியா, நாலாவது மாடு தனியா. எல்க ஓட்டு ஓட்டுவாக அட்வான்ஸா இருந்துச்சு அந்த வீடியோ. எங்க பாப்போம் கொட்டகுடி ரவி கழனிவாசல் இளையராஜாவா? ஏ அஞ்சாம் மாடு வழிய விடு. அட பைக்க ஒதுக்கியா, கவுத ஒதுக்கா, பைக்க ஒதுக்கு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Keelacheri 18ஆம் படி கருப்ப. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஓரியூர் செல்வா ஆர்மி. கார் லேசா போயா, எல்க ஓட்டு ஓட்டுறார். முன்னாடி போற பைக் போயிருங்க. அந்த ஆரன்ல இருந்து கையெடுப்பா, நல்லா இருப்பா, பேட்டரி போயிடும். முதலாவதாக மணலூர் மறைந்த ஐயா மாவீரன் நெப்போலியன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Keelacheri 18ஆம் படி கருப்பர்.
மாடு வந்துருச்சு. பார்வையாளர்கள் நல்லா விலகி இருந்துக்கிறீங்க. கொடி வாங்குற ஆள் ரெடியாக கொடி வாங்கிக்கோங்க.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி ஓரியூர் செல்வா. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட்ட மணலூர் மறைந்த ஐயா மாவீரன். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி ஓரியூர் செல்வா. அவ்வளவுதான், நீ போய்கிட்டே இரு முன்னாடி.
ஆறு அடிக்காத, ஆறு அடிக்காத.
கொடியை வாங்குறப்ப விழா கமிட்டி அதுக்கெல்லாம் ஒரு பிள்ளை வராது.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
4 மாட்டுக்கு கொடியை வாங்கி பேரு கேட்கணும்.
சிறிய மாடு
கொடுக்க போறோம். மாட்டின் உரிமையாளர்கள் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாலாதான்.